நண்பர்களுக்கு வணக்கம். மிகவும் சுவையான ஒரு அரிசி மாவு புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நானூறு கிராம் புழுங்கல் அரிசி, ஒரு தேங்காய், முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலை பருப்பு. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் அரிசியை ஏற்கனவே ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசி கூட ஒரு நாலு ஏலக்காயும் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இந்த பதம் பாருங்கள், நல்லா மைய அரைச்சி அரைச்சி இருந்தால் தான் நம்ம புட்டிங் நல்லா சாஃப்டாக வரும் நல்லா. இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவில் ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். தண் மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு தேங்காயை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கினோம்னா அதுக்கு நம்ம அந்த வெண்ணெய் புட்டில் போடும்போது இன்னும் சுவை கூட்டி கொடுக்கும். இந்த நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த நாளைக்கு மறுநாள் சாப்பிட்றவங்களா இருக்கிறீங்கன்னா இந்த தேங்காயை வந்து நல்லா நெய் போட்டு வறுத்து வச்சுக்கலாம். நான் அப்படியே தான் சாப்பிட போகிறேன். இப்போயே சாப்பிட்ருவோன்றதால நான் இதில் வந்து நெய்லாம் போடலை, வறுக்கவும் இல்லை. டைரெக்டாக இந்த பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த அரிசி மாவை மெதுவாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் கிண்டுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கிண்டுறதை நம்ம சிறிது நேரம் விட்டுட்டாலுமே அந்த பாத்திரத்தில் அடி பிடிச்சிடும், கட்டி கட்டியாக ஆகிடும் இல்லைன்னா. அதனால் நம்ம கிண்டுறது மிகவும் முக்கியம். கிண்டிக்கிட்டே கைவிடாமல் கிண்டணும். கைவிடாமல் கிண்டும் போது நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு அது வந்துடும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கிண்டிக்கிட்டே இல்லைன்னா கட்டி கட்டியாக கட்டி முட்டியாக நல்லா இருக்காது. அதனால் ஒரு அல்வா பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அல்வா பதம் இப்போ பாருங்கள், இப்போ இந்த அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணியில் கையை தொட்டுட்டு அந்த நம்ம அந்த மாவில் தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா மாவு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு வெல்லமும் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டணும். அப்படி நல்லா கிண்டிட்டோம்னா அந்த வெ வெல்லம் கரைஞ்சி நல்லா செட்டில் ஆகிடும். நம்மளோட புட்டிங் ரெடி ஆகிடும். அந்த புட்டிங்கில் கொஞ்சம் நெய் விட்டு, ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்புகளையும் வறுத்து அதில் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் முந்திரி பருப்பும் வறுத்து போட்டுட்டேன். இதை இப்படியே இல்லாமல் நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களில் மாற்றிக்கலாம். அப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஏற்கனவே நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க, தொடச்சி வச்சுருக்க இந்த கிண்ணங்களில் இப்போ நான் இந்த ஃபுட்டிங்கை எடுத்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை சாப்பிட முடியும். இல்லைன்னா வாயெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக இதை ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். இன்னும் நல்லா இருக்கும். சுவை நல்லா மெல்ட்டு வாயில் அப்படியே வச்சா கரையிற மாதிரி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா தொடச்சி வச்சுருக்க கிண்ணத்தில் மாற்றியாச்சு. மாற்றி நம்ம ஃபுட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இது ஆறினவுடனே நம்ம கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுட்டோம்னா இது மாதிரி நல்லா ஆறி நல்லா செட்டில் ஆகிடும். அந்த காலத்து ஸ்டைலில் இதை வெண்ணெய் புட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம இதை ஃபுட்டிங்னு சொல்கிறோம். இந்த ஃபுட்டிங் மிகவும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.